நாங்கள் என்ன செய்கிறோம்?
இல்லை பிள்ளைங்க கேஸ் அடுப்ப
பால் காய்ச்சுறோம் விறகு அடுப்பில்.
பசுப்பால் மாட்டுல கறந்து நீங்கள் கறக்கேக்கில்ல வரையில பசுப்பால் கறந்து அடுப்பில் பால் காய்ச்சி அந்த இடக்கு மத முத்தத்தில் இருந்து தேங்காய் திருவுறது எப்படி ஒரு சந்தோஷம்.
ம் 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 பின்ன
இப்போ தேங்காய் திருவி பயரா வச்சு கொழுக்கட்டையை வச்சு டீ டைமுக்கு சாப்பிடும்.
கொழுக்கட்டையாக வச்சு டீ டைமுக்கு நான் கொழுக்கட்டை குடும்பமாக சேர்ந்து.
கும்மி அடிக்கிறேன்.
இப்போ நல்லா இருக்கு அந்த கதைக்கு.
ம் நாங்கள் என்ன செய்கிறோம்?
இல்லை பிள்ளைங்க கேஸ் அடுப்ப
பால் காய்ச்சுறோம் விறகு அடுப்பில்.
பசுப்பால் மாட்டுல கறந்து நீங்கள் கறக்கேக்கில்ல வரையில பசுப்பால் கறந்து அடுப்பில் பால் காய்ச்சி இப்போ குடிக்க போகிறோம்.
ம் ம் ம்
இதெல்லாம் இந்த சந்தோஷம் என்றைக்குமே கிடைக்காது.
ம் பின்ன
தண்ணியில் அப்படி சுற்றி திரிஞ்சு இதெல்லாம் பார்த்து சமைச்சு சாப்பிட்டு எல்லாரும் ஒரு இடத்துல இருந்து இனி பால் காய்ச்சி போட்டு தோட்டத்துக்கு போய் வெண்டிக்காய் வெட்டி
ம் பின்ன இருந்து தானே. ஓ ஓ தான் தானே அம்மா கரண்டி என்ன பாலை காய்ச்சி குடிச்சிட்டு வெண்டிக்காயை வெட்டுவோம் போய்.
போட்டு
ம்
பிறகு அங்கே தம்பி வீட்டை போய் வந்து போய் தோசை சுட்டு சாம்பார் வச்சு சம்பல் வச்சு சாப்பிட போகிறோம்.
ம் ஓகே. நல்ல காற்று. அம்மா இங்கே என்ன போறீங்க?
நான் இந்த தோட்டத்துக்கு வெண்டிக்காய் வெட்ட போகிறோம்.
ம் ஆ சரி சரி.
எத்தனை காலம் நான் அங்கே தோட்டத்துக்கு வெட்டுறது.
ம் முத்தலோ?
அதனால் இல்லை, இது பிஞ்சானே இவ
அதால விட்டு ஐயாயிரம் விட்டு
பெரிய என்ன
ஆ
பால் வண்டி என்றால் கையால் இப்படி வெட்டினா இவன் மாடு தான் சாப்பிடும். நம்ம வெட்ட
ஆ, வெட்டிட்டு அப்படி காய விடுறதாம்மா?
இல்லையா, அது முளைக்காதானே.
இது வளர விட்டது வெட்டாத.
என்னண்டு ஆ பின்னுக்கு பின்னு பின்னு
இங்கே பூசணிக்காய் பார்க்கல, பூசணிக்காய்.
கிடக்கா
ம் இங்கே
அதான் நீசன் தாத்தா வந்த.
அது இதுவால உடனே பெருசாக கிடக்கு இந்த. இங்கே பார்க்க.
அந்த இடக்கு மத விட்டேன்.
ஆமா, உறவுகளுக்கு தெரியும் இந்த தொட்டாச்சினுங்கி இந்த எப்படி சுருங்குதுன்னு. இங்க வன்னியில தான் கூட இருக்கு. வெண்டிக்காய், பெரிய வெண்டிக்காய். ஓ பின்ன அங்க நாங்க வாங்குற வெண்டிக்காயில தான். அங்க சின்னனா அந்த இதுல எல்லாம் வரும். இது எவ்வளவு பெரிய வெண்டிக்காய். இது கச்சான். நேற்று நைட்டு நாங்க கச்சான் அவிச்சு சாப்பிட்டோம். ஆனா வீடியோ எடுக்க மறந்துட்டேன். இதுல தான் பிடுங்கி இரவா வச்சு சாப்பிட்டோம். இந்த பாலை மரம் நிக்குது. ஆமா பாருங்க பாருங்க சார், பார்க்கல என்னிடுக்கான. ஆமா, அந்த வெண்டிக்காயை பார்க்கவே வாசியா இருக்கு. எங்க போறீங்க இப்ப?
வேலி தாண்ட போகிறோம்.
நான் எங்க விட்டு போறீங்களே?
வேலி தாண்டி எங்களை தான்
எல்லாம் நல்லா கதைக்கிறாங்க. வீடியோ ஆன் பண்ணினா ஒரு கதையையும் காணும்.
வேலி.
நீங்கள் எங்க இடம் பெயர்ந்து போறீங்களோ? இந்த மனுஷன் நேற்று பிடிச்சு கொண்டு வந்த மீன்.
இன்றைக்கு நான் தூண்டில்ல பிடிச்ச மீன்
வந்தவரன்னு நீங்க வீடியோவில் போடுங்க.
நீண்ட கஷ்டத்தின் மத்தியில வல்லமெல்லாம்
இது சாணக்காண்டி தான் நான் வெயிட்டிங்
தூண்டு.
நான் அப்படியே வெட்டுறதுக்கு.
வெட்டுறதுக்கு. சாணம் வெட்டுமா? சாணம் தானே கொஞ்சம்
மீசக்காரன்.
என்ன கோடாலியா கொண்டு போறாங்க?
பிறகு கொஞ்சம் வேணும்.
சின்ன கை கோடாலி, மூணு கோடாலி.
இருக்க வெட்ட
எப்படி என்னடா?
எனக்கு இருக்கிற அம்மா பிள்ளைகளுக்கு
இப்ப எத்தனை மணி? 6 மணி ஆகுது. Vanni யில நாங்கள் நந்தாக்கா வீட்டை கொழுக்கட்டை வச்சு சாப்பிட போறோம். எங்க அம்மா தேங்காய் திருவுறா. அம்மா கொழுக்கட்டை செய்ய தேங்காய் திருவி கொண்டு இருக்கிறா. இங்க நந்தாக்கா வயல்ல இருந்து என்னது பயறு
பயரும் பாய விட்டுடக்கு
வெத்தலையும் சப்பி சப்பி அம்மா.
வித்திரையும் தப்பிக்கொண்டு நாங்கள் மத்தியானம் சமையல் எல்லாம் முடிச்சு பின்னேறதுக்கு டீ டைமுக்கு
ம் ம் மச்சாரிட வர.
பின்னேறதுக்கு
வண்டி வாட்ட கொண்டு போ.
வா வாங்க பாப்பி. ஆமா 6:30 ஆகுது. நாங்கள் Vanni யில் கோட்டை கட்டியில் நிற்கிறோம்.
முத்தத்தில் இருந்து தேங்காய் திருவுறது எப்படி ஒரு சந்தோஷம்.
ம் பின்ன
இப்போ தேங்காய் திருவி பயரா வச்சு கொழுக்கட்டையை வச்சு டீ டைமுக்கு சாப்பிட போகிறோம்.
கொழுக்கட்டையை வச்சு டீ டைமுக்கு நான் கொழுக்கட்டை சாப்பிட போகிறோம். இதெல்லாம் எங்கே கிடைக்கும் எங்களுக்கு?
அதுதானே அம்மா,
கோடி கொடுத்தாலும் கிடைக்காது.
கிடைக்காத கிடைக்காத சுகங்கள் இது.
ம் என்னண்ண?
தண்ணி எடுத்து கொட்டடா வேணும்.
ம்
காலெல்லாம் இப்படி ஏழாவது நான் இந்த தேங்காய் திருவ எத்தனை
ஓமண்ண பின்ன என்ன இந்த வெளி நைட்டுக்கு நிலா வந்துருச்சு. எங்கள் வீட்டை நாங்கள் கரண்ட் இல்லை, டோர்ச் போட்டுட்டு வெளியே இருக்கிறோம். இங்கத்த லைஃப் ஸ்டைல் எப்படி இருக்குன்னு நல்லா இருக்கு தானே சாருக்குட்டி?
நல்லா இருக்குது.
ம் இங்கே 7 மணி இப்போ. ஆ பாடனே.
தொண்டையெல்லாம் இந்த வெத்திலையை சாப்பினா தலையை சுற்றி போட்டுதாங்க.
அதுதான் மயங்கி நீங்களோனே அம்மா.
உண்மையாம்மா.
ஆனா நந்தா என்னதான் இருந்தாலும் கரண்ட் இருக்கோ டிவிலையோ இப்படி நாங்க தான் டிவிக்கு முன்னால இருக்கிறது பயனோண்டு இப்படி இருந்து
ம்
இல்ல சில இடங்கள்ல பாருங்க, நாங்களும் உண்மையான கொழும்பு பக்கங்களோ இப்ப நாக்கள் போனாலும் அதோட கதைக்கால் டிவியை பார்த்து இருக்கீங்களா யாழ்ப்பாணங்கள்லயே அப்படி
கதைச்சு பேசி. ஓ டிவியை தான் பார்த்து கொண்டிருக்கீங்க உண்மைதான்.
ஓ
இருக்குதல்ல.
அப்படித்தானே? இதே இங்க இப்படி இருந்து
எங்களை விட கிட்ட நான் இதை வந்த நாளையில இன்று வரைக்கும் டிவி பார்க்கல.
டிவி நாங்களும் டிவி கிட்ட போறது
இவன் கூடுதலா இப்ப பாக்க முந்தைய ஒரு காலம் பாக்குறவன் இப்ப பாக்குற இல்ல.
நான் இப்ப பார்க்கறது இல்லை.
பாக்கு
அந்த பெருசுகள் எடுத்துக்க போடுங்க.
நல்லா சொல். என்னென்ன பயரை அவிச்சு போட்டு சர்க்கரையையும் போட்டு குளறீங்களோன? ஐயோ குளறீங்களோன்னு கேட்கிறேன்.
சர்க்கரையும் போட்டு குளர்ற இல்ல.
பயரை வச்சு போட்டு
குளறுவதில்ல கிளறுறது, குளறுவதில்ல கிளறுவதைத்தான்.
ஐயோ ஐயோ குளர்றோம்.
சுட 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 பயறதில்லை சர்க்கரையை போட்டு கிளறுனா அப்படியே டக்குன்னு சர்க்கரையெல்லாம் கரைஞ்சு.
ஆ நாங்கள் இன்றைக்கு இந்த தேத்தனையும் கொழுக்கட்டையும் சாப்பிடாமையோ. அம்மா நீங்கள் என்ன செய்றீங்க இப்ப?
நான் சைக்கிள் கழட்டி கூட்டி கொண்டிருக்கேன்.
அப்படியா
சைக்கிள் கடை போட்ட வண்டியில இப்போ சைக்கிள் கடை போட போகிறோம்.
அப்படியா? குடும்பமா சேர்ந்து.
கும்மி அடிக்கிறேன்.
இப்ப நல்லா இருக்கு அந்த சைக்கிள்.
ம்
ஏ தனி ஓடுவியா?
ஏது நாளைக்கு ஒரே ரேசிங் தான் சைக்கிள்ல.
ஓட தெரியும்.
பொட்டி படுக்க இடம்பெயர்ந்து போற மாதிரி மூட்டை மடிச்சு கட்டிக்கொண்டு நாங்கள் இடம்பெயர்ந்து போற மாதிரி போறோம்.
கூட்ட முடிச்சு எல்லாம்
இப்போ நடந்து எங்க போறீங்க?
இப்போ ஒரு அக்கா வீட்டுல இருந்து அடுத்த ரெண்டாவது அக்கா வீட்டை போய் கொண்டிருக்கிறோம்.
ஆ சரி சரி.
தாண்டுறோம்.
இல்லை கவி கதிரியலோட இல்லை இரவு சாப்பாட்டுக்கு போறீங்களோ?
இரவு சாப்பாட்டுக்காக போய் கொண்டிருக்கிறோம்.
ஆ சரி சரி. இப்போ கவி எங்க கதிரியோட போகுது? இங்க அப்ப நீங்க எங்க போறீங்களோ?
எங்களுடைய
நாங்கள் இரவு சாப்பாட்டுக்காக அடுத்த வீடு கதவு தட்ட போகிறோம்.
வரிப்புல். ஆ அப்படியா? இது என்ன இன்னொரு மச்சான்? ஐயோ, அவர் பக்கத்துல பாய விழுத்தாதடி அக்கா உடம்பு.
அக்கா அங்கே இடம்பெயர்ந்தோம்.
சரியா அந்த 2008ல இடம்பெயர்ந்த பொய்சன்ல போறேன்.
2008 காலப்பகுதிகளை நினைவு கூர்ந்து கொண்டு
ம்
இல்லை அழகிட்டாங்க.
வாங்க நடவுங்க, முன்னுக்கு நடவுங்க. ஓ சரி சரி. ஐயோ ஐயோ வாங்க வாங்க வாங்க, வீட்டு தான் வாரன் வாங்க. உம்பா நிக்கு உம்பா. நாங்கள் இன்னொரு மாமாவிட்டேருந்து இன்னொரு மாமாவிட்ட போகிறோம். வரலாற்றுல பொன் எழுத்துக்களால பொறிக்கப்பட வேண்டிய நினைவுகள்
வைக்கப்பட வேண்டிய எல்லாம் எல்லாம் கொண்டு எடுத்து வர்றது காய் போயிட்டு.
எங்களோட சேர்ந்து நிலாவும் வருது.
பாக்க
அது பாவம் ஜாவைக்கு சுத்தி போட்டு
உம்பா குட்டி உம்பா அங்க
நீ ஓடு வந்தா அது வேறு.